ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் ஸ்கந்தம் பிரகலாதன் சரிதம் தொடர்ச்சி. சத்சங்கம் நடக்கிற இடத்துல அனுமனும் வருவார், நித்ரா தேவியும் வருவா அப்படிங்கிறத பார்த்தோம். பஞ்ச பிராணன்களையும் காதில் வச்சு கதை கேட்கணும். மூக்கு நுனியில், அதாவது மேல் நோக்கி போகிற காற்றுக்கு பிராணன் அப்படின்னு பேர் இருக்குது. நாபியிலேருந்து கீழ் நோக்கி போகிற காற்றுக்கு அபானன்னு பேர். வியானன் அப்படின்னு ஒரு காற்று இருக்குது, அது உடம்புல பரவி இருக்குது. மூச்சை அடக்கி செய்யக்கூடிய முக்கிய காரியங்களில் இந்த வியானங்கிற காற்று உதவுறதாக உபநிஷத்தில் சொல்லப்படுது, சாந்தோக்கிய உபநிஷத்தில் இருக்குது. உதானன் அப்படின்னு ஒரு காற்று இருக்குது, அது தொண்டையில் தங்கும், மேல் நோக்கியும் போகும், வெளியே போகும், போயிட்டு வரும். உயிர் சத்துக்கு இது காரணமாக இருக்குது. அடுத்து சமானன் ஒரு காற்று உடம்பு நடுவில் இருக்குது. சாப்பிட்ட சாப்பாடு, தண்ணி இதுகளை சமன் செய்து செரிக்க உதவக்கூடிய காற்று, நரம்பியல் சார்ந்த காற்று இது. இத் இத்தனையும் இணைச்சு காதில் வச்சு கதை கேட்கணும், ஹரிகதையை. ஒரு பக்தன் நாம கீர்த்தனம் பண்ணுற போது அங்கே வந்த ஒருத்தன், அவர் பரம் பிரே அவர் வந்து பரவசத்தில் பாடுனதுனால தாளம் தாளத்துக்கு ஒவ்வலை. அப்போ அங்கே ஒரு பலகையில் தாளத்தோடு பாடுங்க அப்படின்னு எழுதி போட்டான். அப்புறமா அந்த பக்தர் அதில் பாவத்தோடு பாடு அப்படின்னு மாற்றி எழுதுறாரு. ஏன்னா கீர்த்தனம் பஜனத்தில் தாளத்தோட அன்பு பிரேமை தான் முக்கியம். அன்போட உருகி பாடுங்க, இதயம் சுத்தமாகிறத உணரலாம். பிரகலாதன் சொல்கிறார், நாமம் அப்படிங்கிறது இறைவன் தான். நாமந்தான் நமக்குள்ள இறைவனாக அமர்ந்திருக்கு. நமக்குள்ள இதயவாசி ஹரிநாமந்தான்.
இறைவன் ரொம்ப ரொம்ப சூட்ச்மமானவர், ஆனால் பறந்து கிடப்பவர். சூட்ச்மமான அவரை நம்முடைய மனம் புத்தி எப்போ ஸ்தூலத்தில் ஈடுபடாமல் சூட்ச்மத்தில் ஈடுபடுதோ அப்போ உணர முடியும் அப்படிங்கிறார். அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட பயேன ந பிரவ்யதிதம் மனோமே, உங்களுடைய வடிவத்தை பார்த்து என்னுடைய மனசு பயந்து போய் துயரம் அடைஞ்சு போய் இருக்குது அப்படின்னா. கடவுளை காணும் சக்தி மனுஷனுக்கு கிடையாது, அந்த சக்தியை கடவுள் தான் தரணும் அப்படிங்கிறது கருத்து. நாமம் அந்த ஆற்றலையும் இறைவனையும் நமக்கு பெற்றுத்தரும். கீர்த்தனத்தில் மனம் திறந்து கைதட்டணும். நாடிகளில் நாமத்தால் நாத பிரம்மம் உருவாகும். உடலில் இருக்கிற நாதமும் இறைவனுடைய நாமமும் இணையும் போது இறை அனுபவம் அனுபவத்தில் வரும். பஜனை கீர்த்தனத்தில் நல்லா கைதட்டுங்க, கை ரேகையெல்லாம் மாறும். நீங்கள் கை தட்டாததை பகவான் பார்த்தார்னா, இவனுக்கு போய் கை கொடுத்தன, நான் ஒரு முட்டாள், அடுத்த பிறவியில் இந்த ரெண்டு கைகளுக்கு பதிலாக அந்த ரெண்டு கைகளையும் கால்களாக மாற்றிடுவோன்னு முடிவெடுத்துருவார். பெரிய அந்தஸ்து உள்ளவங்க பஜனையில் வெக்கப்பட்டுட்டு கை தட்ட மாட்டாங்க. கேட்டால் அவர் பெரிய அதிகாரத்தில் அந்தஸ்தில் இருக்காருன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி கை தட்டாமல் அவங்க சத் சங்கத்தில் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கிற மாதிரி நடிப்பாங்க. அவங்களுக்கு அதில் ஈடுபாடு இல்லை, ஆனால் வேற ஒன்றில் ஈடுபட்ட மாதிரி காட்டுவாங்க. இது ஒரு ஆணவம்தான். எல்லாரும் என்ன பார்க்காங்களா அப்படின்னு நோட்டம் விட்டபடி பக்தி பண்ணுறவனும் உண்டு. பாடுறதுக்கு கைதட்டுறதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாது. உண்மையிலே வெக்கப்பட வேண்டியது பாபத்துக்கு தான். பாபம் பண்ண வெக்கப்படக்கூடாது. பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பாபம் பண்ண வெக்கப்படலை. நிறைய பேர் லஞ்ச லாவண்யத்தில் மூழ்கி இருக்காங்க. ஆனால் விசாரணைன்னு வரும்போது நான் யோகியங்கிறத தான் காட்டுறாங்க. அப்போ உண்மையாக வாழணும் அப்படிங்கிறது முக்கியங்கிறது அங்கே நிரூபிக்க நிரூபணம் ஆகுது. நேர்மையாக இருக்கிறது நல்லது, அதுதான் முறையானது அப்படிங்கிறத ஒரு பொய்யன் கூட அதைத்தான் காட்டுறான். அதனால் நல்லது பண்ணுறதுக்கு வெக்கப்படக்கூடாது, கெட்டது பண்ணத்தான் வெக்கப்படணும். பகவானை அன்போட தாளம் போட்டு பாடுங்கள் அப்படின்னு சொல்லி பிரகலாதன் சொன்னார் அந்த அசுர மாணவர்கள்ட்ட. ஏழு ஏழு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டில் இந்த சுலோகம் இருக்குது. ந அலம், அதாவது போதாது அப்படிங்கிறார். திவிஜத்வம் பிராமணத்தன்மை, தேவத்துவம் தேவனாக இருக்கிறது, ரிஷித்துவம் ரிஷியாக இருக்கிறது, வா அப்படின்னா அல்லது அப்படின்னு சொல்லலாம். அசுர ஆத்மஜா அசுர வம்சமே.
பிரிண பிரிணனயா முகுந்தஸ்ய, முகுந்தனை திருப்திப்படுத்துங்க. ந விருத்தம் ந பகுஞாதா, நல்ல கல்வியோ நல்ல நடத்தையோ இதுகெல்லாம் நமக்கு அது அசுரர்கள்ட்ட அது கிடையாதுங்கிறதான் சொல்கிறார். அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. ந சௌஷம் சுத்தபத்தமோ, ந விரதானி விரதமோ, ச பிரியதே அமலையா, உடனடியாக அவரை மகிழ்ச்சி பண்ணணும். ஹரிர் அந்யத் விதம்பனம், விதம்பனங்கிறது சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லலாம். அதை மற்றதெல்லாம் வெறும் சர்டிஃபிகேட் தான் அப்படிங்கிறார். ஹரியை தவிர மீதி எல்லாம் சர்டிஃபிகேட் எதுக்குன்னா காட்டுறதுக்கு தான் யூஸ் ஆகும், வாழ்கிறதுக்கு பயன்படாது. அன்பு மட்டும்தான் இதயபூர்வமானது. பகவானை மகிழ்விக்க தானம், தவம், விரதம், யாகம், சுத்தபத்தம் இதெல்லாம் பத்தாது. இதயத்தில் அன்பு அப்படிங்கிற பிரேம பக்தி வரணும். அது இல்லாட்டி இந்த மேலே சொன்ன தானம், தவம் இந்த இதெல்லாம் வந்து சும்மா ஒரு விளையாட்டுத்தனம் அப்படிங்கிறார். இப்போ ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாட சொல்கிறார் பிரகலாதன். அவங்க அதைத்தான் ஆடி பாடுனாங்க. களி சந்தாரண உபநிஷத்தில் இருக்குது. அந்த உபநிஷத்தில் வந்து மனம் திறந்து இந்த நாமங்களை பாடுங்க, இதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே உபநிஷத்தில் நாமத்தை சொல்ல மற்ற நாமங்களுக்கெல்லாம் அதிகாரம் வேணும், அந் இந்த மாதிரியா இருக்கணும்னு விதி உண்டு. இந்த நாமத்துக்கு மகாமந்திரத்துக்கு விதி கிடையாது. குளிக்கணும்னு அவசியம் இல்லை, செருப்பு காலோட கூட இருக்கலாம். படிப்பு எந்த தகுதியும் சொல்லப்படலை. அப்போது நீங்கள் குளிக்காமல் கூட சொல்லலாம் அப்படின்னு சொன் சொல்லி இருக்கும்போது நம்ம குளிச்சுட்டு சொன்னால் இன்னும் எவ்வளோ வசதி அப்படி பார்க்கணும். பல விதிவிலக்கு சொல்லப்பட்டால் கூட அப்போ விதிகளோட பின்பற்றினா இன்னும் எவ்வளோ வசதின்னு நம்ம அப்படி தான் பார்க்கணும். கதையிலையும் கீர்த்தனம் அப்பப்போ பண்ணணும், அப்போ தான் அது பூரணமாகும். கீர்த்தனத்தில் பாபநாசமும் கதை கேட்கறதுனால இதய சுத்தியும் உண்டாகுது. அன்போட பாடினா இதயத்தில் பரமாத்மாவுடைய குடியிருப்பை வந்து நாம் உணர முடியும். அசுரமானவர்கள் தை தைன்னு குதித்து ஆடி பாடினாங்க. பிரகலாதன் உள்பட அத்தனை பேரும் மெய் மறந்து ஹரிநாம சங்கீர்த்தனத்தில் இருக்கிறாங்க. அப்போது ஆசிரியர்கள் சண்டன் அமர்கன் அங்கே வந்தாங்க. இது என்ன விபரீதம் அப்படின்னு நினச்சிட்டு பிரகலாதன்ட்ட ஓடி போய், சிறுவனை என்ன காரியம் பண்ணுற, ஏன் இப்படி குழப்பம் பண்ணுற, பஜனையை நிறுத்து அப்படின்னு சொல்லி பிரகலாதனுடைய கையை பிடிச்சி இழுக்கிறாங்க.
பிரகவான் பிரகலாதனுடைய மனசு பகவான் கிருஷ்ணர்கிட்ட லயிச்சு இருக்குது, தன்மயமாகி இருந்தான். அவனை தொட்ட சண்டன் அமர்க்கன் கூட எப்படி மின்னாற்றல் பெற்ற மாதிரி ஒரு பரவசம் ஏற்பட்டு அவங்களும் நாட்டியம் ஆடி பாட ஆரம்பிக்கிறாங்க. பரவசத்தில் கத்தி பாடினாங்க. ரண்யகசிபு ஒரு சேவகனை வகுப்பில் என்ன நடக்குன்னு பார்த்துட்டோன்னு அனுப்புகிறான். அவன் சண்டன் அமர்க்கன் கைகளை பிடிச்சி அமைதிப்படுத்த முயற்சி பண்ணான். ஆனால் சேவகனுக்கும் பரவசம் வந்துடுச்சு. நாம சங்கீர்த்தனத்தில் கலந்துக்கிட்டு அவனும் ஆடி பாடினான். எதுக்கு வந்தோங்கிறத மறந்து ஆடிக்கொண்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறான். இதுதான் சத் சங்கத்தோட மகிமை. இப்படி அனுப்பப்பட்டவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமே அங்கே பாட ஆரம்பிக்குது. போனவங்களை காணுமேன்னு சொல்லி ரண்யகசிபு தேடி வாரான். அங்கே பெரிய பஜனை மண்டலி நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததும் இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அப்போ சண்டன் அமர்க்கன் கைகளை பிடிச்சி தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வந்தான். நல்லா குதித்து ஆடி பாடிக்கிட்டு இருந்தான் ஒருத்தன். அவனை பிடிச்சி தள்ளி விட்டான். இந்த ஸ்பரிசத்தால் ரண்யகசிபுக்கு ஒன்றுமே ஆகலை. என்ன காரணம்னா, அவன் வந்து ஃபியூஸான பல்பு மாதிரி, அது செயல் இழந்த பல்பு, அதனால் வேலை செய்யலை. பஜனையும் கீர்த்தனமும் நின்று போச்சு. ஆசிரியர்கள் மன்னன்கிட்ட நடந்ததை சொன்னாங்க. ரண்யகசிபு ரண்யகசிபு கோபம் வந்தது. நீ இன்னுமா என் பகைவனை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற? உலகத்தில் நான் மட்டும்தான் ஈஸ்வரன் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எனக்கு துஷ்டனாக இருக்க, வேண்டாத அங்கமாக மாறிட்ட, இன்னைக்கு நான் உன்னை கொல்வேன் அப்படின்னு கத்திட்டு பிரகலாதனை தூக்கிட்டு போய் துணி துவைக்கிற மாதிரி பாறையில் எறிகிறான். பூமி தாய் அவனை ஒன்றும் செய்யாமல் பார்த்துக்கிட்டா, ஒன்றும் ஆகாதபடி பார்த்துக்கிட்டா. அப்பவும் பிரகலாதன் தந்தையை வணங்கினான். ரண்யகசிபு, நீ என்னை வணங்குற, ஆனால் என் பேச்சை கேட்கல, என்ன செஞ்சாலும் உனக்கு ஒன்றும் ஆகலை, உன்னை இப்படி காப்பாற்றுற விஷ்ணு எங்கே இருக்கிறான் சொல்லு அப்படின்னு கேட்குறான். பிரகலாதன், தந்தையே, அவர் எங்கே தான் இல்லை, உங்களை நீங்கள் வீரனாக கருதுறீங்க, பகைவர்களை தோற்கடித்தவன் வீரன் அப்படின்னு சொல்லப்படுறான். அது வந்து உலகத்தை குறிக்காது, மனசை வெல்லணும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இவங்கெல்லாம் கயவர்கள், மனசில் தங்கி இருக்கிறாங்க. அந்த கயவர்களை நாம் தோற்கடிக்கணும். இல்லாட்டி நம்மக்கிட்ட இருக்கிற விவேக விவேகத்தை கொள்ளையடிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் கோபப்படாதீங்க. உங்கள் முகத்தில் மரணத்தின் நிழல் தெரியுது. விருப்பு வெறுப்புகளை விட்டுட்டு நாராயணரை ஆராதனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னான்.
இவனுக்கு ஆத்திரம் தாங்கலை. ரண்யகசிபு, என் பிள்ளையா இருந்துக்கிட்டு எனக்கே உபதேசம் பண்ணுறியா, எங்கே இருக்கிறான் உன்னை அந்த காப்பாத்துறவன் அப்படின்னு கூச்சல் போட்டான். பிரகலாதன் சொன்னான், என்னுடைய பிரபு எங்கேயுமே பரவி இருக்கிறார், எனக்குள்ளேயும் இருக்கிறார், உங்களுக்குள்ளேயும் இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால தான் நீங்கள் பேச முடியுது, எனக்குள்ளே இருக்கிறதுனால தான் அதை நான் கேட்க முடியுதுன்னு சொன்னான். இவனுக்கு இன்னும் ஆத்திரம். எங்கே இருக்கிறாருன்னா, அப்படி நடந்து வரும்போது ஒரு கம்பம் தூண் இருந்துச்சு, அது அவனே கட்டுனது அந்த அரண்மனையில். அப்போ இந்த கம்பத்திலேயுமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கோபத்தில் கேட்குறான். இந்த கம்பத்தில் இருக்கிறான்னா எனக்கு தெரிய வேண்டியதானே, ஏன் தெரியலை, எனக்கு பயந்து தானே தெரியாமல் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அதட்டி கேட்டான். குவாசௌ எதிச சர்வத்திர கஸ்மாத் ஸ்தம்பேன திருஷ்யதே, எனக்கு ஏன் கண்ணில் தெரியல இந்த கம் இந்த கம்பத்தில் இருந்தா அப்படின்னு சொல்லி அதட்டி கேட்டான். பிரகலாதன் நிச்சயமாக இருக்கிறார், உங்கள் கண்ணில் காமம் அப்படிங்கிற கண்ணாடியை மாட்டியிருக்கீங்க, அதனால் தெரியலன்னு சொல்கிறான். இப்போ ரண்யகசிபு இந்த கம்பத்தை நொறுக்கி விஷ்ணுவை நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த தூணை தாக்கிறதுக்கு ஆயுதத்தோடு நெருங்கினான். பிரகலாதன் அந்த தூணை ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டான். அதில் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லினோம். அதை இவன் உடைச்சான்னா என் பகவானுக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லி கட்டி பிடிச்சான். அவன் காதில் அந்த தூண் வந்து பேசுது, குருவை நினச்சிக்க அப்படின்னு சொல்லுது. ரண்யகசிபு கோப ஆவேசத்தில் வாள் கையில இருந்த வாளால் அந்த தூணை தாக்குனான், ஓங்கி அடித்தான். அப்போ தான் உள்ளே இருந்து நரசிம்ம தேவர் உதிக்கிறார். ரெண்டு கரங்கள் இருக்க, அதில் படக்குன்னு ரண்யகசிபை தூக்கி மடக்கி வாசல் வரைக்கும் கொண்டுட்டு போய் மடியில் உட்கார வச்சு, அது ராத்திரியும் கிடையாது பகலும் கிடையாது, பூமியும் கிடையாது ஆகாயமும் கிடையாது, உள்ளும் இல்லை வெளியும் இல்லை, ஆயுதமும் கிடையாது. நகத்தால் அவனை கிழிச்சு குடலை உருவிட்டார். ஜெய் நரசிங்க தேவ். மனுஷனுடைய துயரத்துக்கு காரணம் சரீர அபிமானம். சரீரம் வந்து ஒரு வீடு. சரீர வீட்டில் நாக்கு தான் வாயில் படி, வாசலில் இருக்கிற படி. அது உள்ளே இருக்கா வெளியே இருக்கான்னு சொல்ல முடியாது. உள் வேலைகளையும் பார்க்குது, வெளியவும் நீளுது. அதனால தான் ஒரு ஆழ்வார் பாடுற போது படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்னு பாடினார்.
நாக்கில் நாமத்தை வைக்கணுங்கிறது கருத்து. அந்த ஆழ்வார் அதை சொல்கிறார். அப்போ சரீர அபிமானம் போயிடும். தன்னுடைய தூய பக்தன் பிரகலாதனுடைய வாக்கை காக்கவும் தனது எங்கும் நிறைந்த தன்மையை நிரூபிக்கவும் பகவான் நரசிம்மருடைய வருகை வைகாசி சுக்லபட்ச சதுர்சதி சதுர்சதி அன்னைக்கு நடந்தது. அது புருஷோத்தம மாதம். பஞ்சாபில் முல்தான் அப்படின்னு ஒரு நகரம் இருக்குது. அங்கே இருக்கிற மண்ணைத்தான் முல்தான் மட்டி அப்படிங்கிறோம். உடம்புல பூசினா உஷ்ணம் போகும். நரசிம்மர் அங்கே தான் இந்த லீலையை நடத்துகிறார். பஞ்சாப்காரங்க தங்களுடைய பேரோட சிம்ம அப்படிங்கிற முத்திரையை இணைக்கிறாங்க. அவங்க சிங்கம் மாதிரி பலசாலிங்க, பாலும் தயிருமா சாப்பிட்றவங்க, பியூர் வெஜிடேரியன். நம்ம ஆளுக்கு அரை டம்ளர் பாலில் அரை டம்ளர் தண்ணி கலந்து கலப்படம் செய்து விற்கிறாங்க. அரசாங்கமே மாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு திரவத்தை உண்டு பண்ணி பால் அப்படின்னு விற்றுக்கிட்டு இருக்கு. நரசிம்மருடைய ஆக்ரோஷத்தில் குருங்கிற சப்தம் வந்தது. குரு இல்லாமல் இறை தரிசனம் கிட்டாது அப்படிங்கிறத நிரூபிக்கிறார். எல்லா சாதனைகளும் செய்து விவேக வைராக்கியம் வந்து எல்லாம் இருந்தாலும் சாதுக்கள் குருமார்கள் அருள் தராட்டி மன தூய்மை கிடைக்காது, பகவத் தரிசனமும் கிட்டாது. ஏன்னா மனசு சஞ்சலமயம். அது சாதுக்களை கூட சில சமயம் சஞ்சலமாக்கி சிறுமையாக்கிறோம். தெளிந்த நீரோடையில் ஆழத்தை பார்க்க முடியுது, தெளிந்த மனதில் தன்னை அறிய முடியும். அழுக்கான தண்ணியில் பிம்பம் தெரியாது, சஞ்சல மனசில் பகவான் தெரிய மாட்டார். அதனால் குருவை அடைந்து தன்னை ஒருத்தன் புனிதப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது கருத்து. ஹரே கிருஷ்ணா. மீதி நாளைக்கு பார்க்கலாம்.